மைதானத்தில் கத்துவது மூலம் கோப்பையை வெல்ல முடியாது. விராட் கோலியை கிழித்து தொங்கவிட்ட ராயுடு. ipl இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சீசனில் rcb அணி வழக்கம் போல் கோப்பையை வெல்லும் வாய்ப்பை தவறவிட்டு பிளே ஆஃப் சுற்றிலேயே வெளியேறியது. லீக் சுற்றில் rcb அணி தொடர்ந்து ஆறு போட்டிகளில் வெற்றி பெற்று ரன் ரேட் அடிப்படையில் பிளே ஆஃபுக்கு சென்றது. குறிப்பாக பெங்களூரில் நடைபெற்ற அறுபத்தி எட்டாவது லீக் ஆட்டத்தில் csk அணியும் rcb அணியும் பல பரீட்சை நடத்தியது. இதில் சிறப்பாக விளையாடிய rcb அணி வெற்றி பெற்று பிளே ஆஃபுக்கு சென்றது. அப்போது rcb ரசிகர்கள் ஏதோ ipl கோப்பையை வென்றது போல் மைதானத்தை சுற்றி வந்து கொண்டாடி csk ரசிகர்களை வெறுப்பேற்றினர். மேலும் rcb அணியின் ஸ்டார் வீரரான viratkohli csk ரசிகர்களை பார்த்து வாயை மூடுங்கள் என்று சைகை செய்தார். இது csk ரசிகர்கள் மனதை உடைத்தது. அது மட்டுமல்லாமல் தோனிக்கு கை கொடுக்காமல் rcb வீரர்கள் கொண்டாடினர். மேலும் csk வீரர்கள் மைதானத்தை விட்டு வெளியேறும் போது rcb ரசிகர்கள் சூழ்ந்து கொண்டு வெறுப்பேற்றினர். இந்த நிலையில் rcb அணி தற்போது எலிமினேட்டர் போட்டியில் தோல்வியை தழுவி தொடரிலிருந்து வெளியேறியது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் csk வீரர் அம்பத்தி ராயுடு, viratkohli மைதானத்தில் தேவையில்லாமல் கத்துவது குறித்து சாடியிருக்கிறார். ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தளத்தில் cricket வர்ணனை செய்து கொண்டிருந்த போது மைதானத்தில் சும்மா கத்துவதன் மூலம் கொண்டாடுவதன் மூலமும் ipl கோப்பையை வெல்ல முடியாது. ipl கோப்பையை வெல்ல வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் பிளே ஆஃப் சுற்றில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும். முக்கியமான போட்டிகளை வெற்றி பெறும் பழக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அம்பத்தி ராயுடு சரியான முறையில் பதிலடி கொடுத்திருக்கிறார். ராயுடுவின் இந்த பதிலை csk ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக்கி வருகிறார்கள். ஏற்கனவே rcb கொண்டாட்டத்தை கிண்டல் செய்த ராயுடு, csk வேண்டுமானால் ஒரு கோப்பையை வாங்கி கொண்டு மைதானத்தை சுற்றி வாருங்கள் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.